சில பசங்க ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆசிரியர் வந்து போர்டை பார்த்து ஏதாச்சும் எழுதிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து நிறையா சைகை பண்ணுவாங்க. அப்படியே அவரை கிண்டல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு பையனை மட்டும் அந்த செருப்பை தூக்கிட்டு அவர் போர்டை அவர் போர்டை பார்த்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இவன் இவன் வந்து செருப்பை தூக்கிட்டு அப்படியே பின்னாடி போயிட்டு அப்படியே கிண்டல் பண்ணிட்டு மறுபடியும் வந்து உட்காந்துக்கிறான். இந்த மாதிரி நிறையா சேட்டை பண்ணுவாங்க. அப்போ ஒரு பையன் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த ஆசிரியர் கூப்பிட்டு சொல்கிறார், நீ பண்ணுறதை நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், நீ பண்ணுறது தப்பு, ஏன்னா நீ பாடத்தை கவனிக்கணும், அதை விட்டுட்டு நீ ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்க, எனக்குன்னா நான் எனக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க, நான் வாட்டுக்கு போயிடுவேன், ஆனால் உன் லைஃப் தான் நீ கஷ்டப்படுவேன், ஆனால் இந்த தப்பை என்றைக்குமே பண்ணாத, பண்ணினா லைஃப்பில் நீ கஷ்டப்படுவ அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப சின்சியராக சொல்லிவிட்டு அவர் பாடத்தை எடுக்கிறாரு. அவன் அதை அடங்கின மாதிரி தெரியல. இந்த ஸ்கூல் லைஃப்லேயும் அதை பண்ணுறான், அடுத்து வெளி லைஃப்லேயும் அதை பண்ணுறான், அடுத்து கல்லூரி லைஃப்லேயும் அதை அந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருக்கான். அடுத்து ஒரு இடத்துக்கு ஒர்க்குக்கு போகிறான், நல்லா சம்பாதிக்கிறான், நல்லா வெள்ளா செட்டில் ஆகிட்டு ஃபாரினில் ஒரு இடத்த ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். அங்கேயும் அந்த மாதிரி சின்ன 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 செட்டில் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த கம்பெனியில் வந்து ஒரு பெரிய அந்த நிறுவனர் ஒருத்தர் அங்கே வரார். அந்த கம்பெனி எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணுறதுக்காக வராரு. அப்போ அவர்கிட்ட எல்லா ஃபைல் இதை பற்றி டீட்டெயில் மீட்டிங் மாதிரி பேசிகிட்டு இருக்க டயத்தில் இவன் பின்னாடி போகிறவன் அப்பவும் அந்த ஒரு சைகை பண்ணிட்டு போயிடறான். அது அங்கே உள்ள சிசிடியில் ரெக்கார்ட் ஆகுது. அதை அந்த சிசிடியை பா பார்த்துக்கிட்டு இருக்கவன் அதை பார்த்துட்டான். நேராக கொண்டு வந்து அந்த நிறுவனர்கிட்ட போட்டு கொடுத்துட்டான். போட்டு கொடுத்தோன்னே அந்த நிறுவனம் ஒன்றுமே சொல்லலை, எல்லாத்தையும் கிழிச்சு ஊருக்கு அனுப்புன்னு அனுப்பிட்டார். நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்த அனுப்பவன் திரும்ப ஊருக்கே வந்துட்டான். அந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அவன் அதுலேருந்து மீண்டும் அடுத்த கம்பெனிக்கு போகிறதுக்கு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் கூட ஆயிடுச்சு. அது ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா கடன்லாம் நிறைய ஆயிடுச்சு, அதுலேருந்து வெளில வரதுக்குலாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் அடுத்த கம்பெனிக்கு போனான். ஆனால் அந்த டயத்தில் அவன் உணர்ந்தான், என்னுடைய ஆசிரியர் சொன்னாரே அப்படிங்கிற மாதிரி உணர்ந்தான். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அந்த ஆசிரியர்களை வந்து ரொம்ப கேவலமாக கிண்டல் பண்ணுறது நடக்குது. அது சினிமாக்களில் ஆசிரியர்கள்னாவே கிண்டல் தான், கல்லூரி ஆசிரியர்னால் அதுக்கு மேலே பயங்கரமான கிண்டல். அதேமாதிரி பெற்றோர்களையும் பின்னாடி வந்து கிண்டல் பண்ணுறது, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி கிண்டல்ங்கிறது நிறையா இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஆசிரியர் வந்து உனக்கு ஆனா கற்றுக் கொடு கொடுத்துருக்காரு, ஒரு காணா கற்றுக் கொடுத்துருக்காருன்னா அதை எழுதும்போது அந்த இடத்துல அந்த ஆசிரியர் இருக்கார். அதேமாதிரி உங்கள் பெற்றவங்க, நீ ஒரு படித்த படிப்பு ஒன்று எழுதுகிற பிஎஸ்சின்னு எழுதுறேன்னு வச்சுங்க, அந்த பிஎஸ்சிங்கிறது உங்கள் அப்பாவுடைய பேரோ இல்லை அம்மாவுடைய பேரோ தான். அது அதுதான் உண்மை. அவங்களால தான் நீ அதை படித்த. வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு அனுபவத்தை கற்றுருக்கன்னா அதை நீ ஏதோ அந்த இதை நீ வாழ்க்கையில் பயன்படுத்துகிறேன்னா அது அவங்க தான் அந்த இடத்துல நிற்கிறாங்க. அப்படி தான் நம்ம ஆசிரியர்கள், நம்ம பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பாக இருந்தாலும் அவங்க கற்றுக் கொடுத்த விஷயங்களை நம்ம எல்லா இடத்துலையும் பயன்படுத்தணும். எல்லா இடங்களையும் அவங்க இருந்துக்கிட்டே இருக்காங்க. அதுதான் உண்மை. அவங்க இருக்கிறாங்கிறத நீங்கள் நன்றி மறந்துட்டு நம்ம நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, ரொம்ப மோசமாக பண்ணுறது அப்படிங்கிறது ஒழுக்கக்கேடான ஒரு விஷயம். அவங்க எவ்வளோ தான் திரும்பி இருந்தாலும் அந்த ஒரு சின்ன அவ்வளோ சைலண்ட்டாக ஏதோ ஒரு ஜாலிக்கு பண்ணுறது வேறு விஷயம். ரொம்ப வல்கராக பண்ணுற நிறையா பசங்க இருக்காங்க. ஜாலிக்குன்னு ஆசிரியரே சில சிட்டம் ஜாலியாக பண்ணுவாங்க. ஆனால் இவங்க ரொம்ப வல்கராக பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இன்றைக்கி வந்துட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு விஷயம்.
நீங்கள் எழுதக்கூடிய அத்தனை எழுத்துக்கள்லையும் சரி, நீங்கள் எழுதக்கூடிய கோர்ஸ்லையும் உங்களுடைய தாய் தந்தையும் உங்களுடைய ஆசிரியர்களும் தான் இருக்காங்கிறத என்றைக்குமே மறந்துடாதீங்க. அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் பொன் வார்த்தைகள். அதை நீங்கள் கடைப்பிடிக்கலன்னா இப்படி தான். இந்த இந்த பையன் அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி திரும்ப ஒரு வேலைக்கு போகிறான். அதனால் வாழ்க்கையில் ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய வார்த்தைகளை என்றைக்குமே அவமதிக்காதீங்க. அவமதிச்சவங்க வாழ்க்கை வந்து என்றைக்குமே நிம்மதியாக இல்லை. அது என்றைக்காவது ஒரு நாள், இன்றைக்கி இருபது வயசில் நடக்கலை, முப்பது வயசில் நடக்கலை, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் கூட அவங்களுடைய விஷயங்கள், அவங்க சொன்ன ஒரு ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பலிக்கும். பலிக்கும்னா என்ன, நீ அந்த அவங்க சொன்னதை கேட்கல, அதனால் அவஸ்தைப்படுறங்கிற ஒரு விஷயங்கள் நடக்கும். தயவு செஞ்சு இவங்களை அவமதிக்கவே அவமதிக்காதீங்க. அது உங்களுக்கு தான் கேடாக முடியும்.